ஹலோ ஆஸ்பரன்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மணிமேகலை காப்பியம் பற்றி பார்க்க போகிறோம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காப்பியத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் அப்படின்றவர் தான் ஆசிரியர். இதுக்கு வேறு பேர் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லிட்டு வேறு பேர் வந்து இருக்குது. ஏன்னா மணிமேகலை துறவரம் பூண்டு வாழ்கிற வாழ்க்கையை வந்து சொன்னதால் மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லிட்டு வே வேறு பேரும் இருக்குது. சமயம் எந்த சமயத்தை பற்றி சொல்கிற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்த சமயம், அதாவது புத்திசம், புத்த சமயத்தை பற்றி சொல்கிற நூல் தான் வந்து என்னன்னா மணிமேகலை. மணிமேகலையோட பெற்றோர் யாருன்னா கோவலன் அப்புறம் மாதவி. இவங்க ரெண்டு பேரும் தான் மணிமேகலை பெற்றோர். மணிப்பல்லவ தீவுக்கு வந்து என்னென்னா மணிமேகலா தெய்வம், அதாவது கோவலனுடைய குலதெய்வம் தான் மணிமேகலா தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேரை தான் வந்து மணிமேகலைக்கு வச்சுருக்காங்க, கோவலனோட பொண்ணுக்கு. மணிமேகலா தெய்வம் வந்து அவளை மணிப்பல்லவ தீவுக்கு தூக்கிட்டு போகும் அப்படின்னு வந்து இந்த ஸ்டோரியில் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே புத்த பீடிகை அப்படின்னு ஒரு புத்த பீடிகை வந்து இருக்கும். அதை வந்து என்னென்னா யார் காத்துக்கிட்டு இருக்கா, யார் பாதுகாத்துட்டு இருக்கான்னா தீவத்திலகை அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அன்னைக்கு வந்து என்னென்னா புத்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த புத்த பீடிகையிலேருந்து என்னென்னா அமுதசுரபி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரும் ஒரு பாத்திரம், அட்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க, அமுதசுரபின்னு சொல்லுவாங்க. அந்த பாத்திரத்தில் என்னென்னா நீங்கள் சாப்பாடு வச்சோம் அப்படின்னா வந்து என்னென்னா அள்ள அள்ள குறையாம வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அமுதசுரபியை வந்து மணிமேகலை கிடைக்குது. அந்த மாதிரி கிடைச்ச ம அமுதசுரபியை மணிமேகலை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு அந்த அந்த அமுதசுரபியில் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு வைக்கணும்ல, அப்புறமா தானே அள்ள அள்ள குறையாம வரும். ஃபஸ்ட்டு யார்கிட்டேருந்து சாப்பாடு அதுக்காக வாங்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரைகிட்ட தான் முதல் பிச்சை ஏற்றாள் மணிமேகலை. அந்த வந்து சாப்பாடு வந்து என்னென்னா அமுதசுரபியில் யார்கிட்ட ஃபஸ்ட்டு வாங்குறான்னா ஆதிரைகிட்டே வாங்குறா. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட தோழி ஒருத்தி இருக்கா. அவள் பேர் என்னென்னா காயசண்டிகை அப்படின்றது அவளோட பேர். மணிமேகலையோட தோழி பேர் காயசண்டிகை. சோழ மன்னனோட மகன் ஒருத்தவன் இருக்கான், அவன் பேர் என்னன்னா உதயகுமாரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உதயகுமாரன் என்ன பண்ணுறான்னா மணிமேகலை ம மணிமேகலையை லவ் பண்ணுறான். இதனால என்ன பண்ணுவான்னா தெருவில் போயிட்டு இருக்கும்போது அவள் பின்னாடியே வந்துகிட்டு இருப்பான். அப்போ மணிமேகலை என்ன பண்ணுவா அப்படின்னா அவளுக்கு ஒரு வரம் இருக்குது, உருவம் மாறுற வரம் இருக்குது. ஸோ அவள் ஃப்ரெண்டு காயசண்டிகை உருவத்துக்கு மாறிடுறா. காயசண்டிகை உருவத்துக்கு மாறிடுறா. இது வந்து என்னென்னா காயசண்டிகையோட ஹஸ்பண்டுக்கு வந்து தெரியாது. ஸோ இவ என்ன பண்ணுறான் அப்படின்னா நான் அவங்க ஒய்ஃபை தான் வந்து என்னென்னா இன்னும் உதயகுமாரன் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவான்னா விஞ்சையன் அப்படின்றவர் காயசண்டிகையோட ஹஸ்பண்ட். அவர் என்னென்னா உதயகுமாரனை கொன்றுவார். உதயகுமாரன் கொன்றுவார். பின்னாடி வந்து இதை அரசர் வரைக்கும் தெரிஞ்சு எல்லாரும் என்னென்னா சிறைச்சாலையில் தள்ளிடுவாங்க. அப்போ மணிமேகலை என்ன பண்ணுறான்னா அவள் கையில் இருக்க அமுத சுரபியை வச்சு சிறைச்சாலை கைதிகளுக்கும் என்னென்னா உணவு வந்து அளிக்கிறா. ஓகேவா? இதான் அந்த கதை மட்டும் தான் வரும். அப்புறமா மன்னனுக்கு வந்து புரிஞ்சிடும், இந்த மாதிரி கதையை வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி மணிமேகலை பின்னாடி வந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறமா வந்து என்னென்னா விட்டுருவாங்க. பௌத்த துறவி இதில் ஒருத்தர் வருவார், அறவண அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். ஓகேவா? இப்போ அடுத்தது சீத்தலை சாத்தனார் ஸ்டோரி பற்றி பார்க்கலாம்.
அடுத்து சீத்தலை சாத்தனார் பற்றிய குறிப்பு பார்க்கலாம். இவர் வந்து கூலவாணிகனாக வந்து பணியாற்றியிருக்கார். கூலவாணிகன் அப்படின்னா கூலம்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். தானியத்தை விற் விற்கிறவராக வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தண்டமிழ் ஆசான் சாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் வந்து பாராட்டியிருக்காரு. ஓகேவா? தண்டமிழ் ஆசான் சாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு, தண்டமிழ்னா தன்மையான தமிழ்னா குளிர்ச்சியான தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆசான் சாத்தன் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் பாராட்டியிருக்காரு. இளங்கோவடிகளுக்கு சிலப்பதிகாரம், அதாவது கண்ணகி கதையை சொன்னவரே யாருன்னா சீத்தலை சாத்தனார் தான். அதாவது என்னன்னா யார் யாருன்னா செங்குட்டுவன் போவாங்க. சேரன் செங்குட்டுவன் இருக்கார்ல மன்னர், அவர், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள் மூணு பேருமே மலைவளம் காண போவாங்க. அப்போ தான் வந்து என்னன்னா அங்கே கண்ணகியை பார்த்து தான் நிறையா பேர் சொல்லுவாங்க. அப்போ வந்து சீத்தலை சாத்தனார் வந்து அந்த கதையை வந்து இளங்கோவடிகளுக்கு சொல்வார். அந்த ஸ்டோரியை வச்சுட்டு தான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதுறாரு. ஓகேவா? அதனால இவங்க ரெண்டு பேரும் அந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கலாம். சாத்தன் நன்னூர் புலவன் அப்படின்னும் வந்து சொல்லிட்டு இவருக்கு சிறப்பு பெயர் இருக்குது. இவர் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. வாழ்ந்த ஊர் மதுரை அப்படின்னு சொல்கிறாங்க. சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்த சாத்தன், அவரோட இயற்பெயர் சாத்தன், சீத்தலை ஊரில் பிறந்ததால சீத்தலை சாத்தனார் அப்படின்னு அழைக்கப்படுறார் அப்படின்னு சொல்கிறாங்க.